Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. நடிகர் Karunaas கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருவாடனை தொகுதியில் அதிமுக சார்பில் நின்று வெற்றி பெற்றார். முதன் முதலாக சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட Karunaas சட்டசபையில் Jayalalithaa வை புகழ்ந்து பாடி அவரின் நெகிழ்ச்சியில் ஆழ்த்திய சம்பவங்களும் நடந்தது உண்டு. இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 11:30 மணிக்கு Jayalalithaa மரணம் அடைந்ததாக வெளிவந்த செய்திக்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழகமே சோகத்தில் ஆழ்ந்தது. தமிழகம் மட்டுமல்லாது உலகம் முழுவதிலும் உள்ள அதிமுக தொண்டர்கள் இந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் சோகமும் அடைந்தனர். குடியரசுத் தலைவர், பிரதமர், உலக நாடுகளின் தூதர்கள், பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்கள், முக்கிய அரசியல் பிரமுகர்கள் என பலரும் Jayalalithaa வின் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி தங்களது சோகத்தை பகிர்ந்து கொண்டனர். அதன் பின்னர் மாலை 6 மணியளவில் Jayalalithaa வின் உடல் சென்னை மெரினாவில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் நினைவிடத்திற்கு பின்புறம் அடக்கம் செய்யப்பட்டது. அப்போது அந்த இடத்தில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் பிரமுகர்கள் அனைவருமே சோகமயத்துடனும் அழுகை கலந்த முகத்துடனும் காணப்பட்டனர். ஆனால் இந்த இறுதி சடங்கில் கலந்து கொண்ட Karunaas நடிகர் ஒருவருடன் சிரித்தபடி selfie க்கு போஸ் கொடுத்துள்ளார். இந்த புகைப்படம் தற்போது இணையதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Jayalalithaa வால் அரசியலுக்குள் கொண்டு வரப்பட்ட Karunaas உணர்ச்சி பூர்வமான அந்த இடத்தில் இதுபோல சிரித்தபடி selfie க்கு போஸ் கொடுத்துள்ளது பலரின் கண்டனத்திற்கு ஆளாகியுள்ளது. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.